அது பொன்னியும் பூமணமுமாய் விளங்கிய ஒரு சிறிய கிராமம். கிராமத்தின் தெற்கு ஓரத்தில் பசுமையான வயல்வெளிகளுக்கு நடுவே ஒரு பரந்த தோட்டம் இருந்தது. அந்த தோட்டத்தின் காவலனாக வாழ்ந்தான் முருகன். அவனே தோட்டக்காரன். காலையில் கதிரவன் உதிக்கும் முன்பே எழுந்து மாலை வரை தன் தோட்டத்திலுள்ள எழில் மலர்கள், கனி மரங்கள், காய்கறி செடிகள் அனைத்தையும் தன் சொந்த குழந்தை போல் பார்த்து கொண்டான். செடிக்கும் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றுவது, உரமிடுவது, களை பிடுங்குவது என்பது அவனின் தினசரி வழக்கமாக இருந்தது. அவன் தண்ணீர் ஊற்றும் நேரத்தில் அருகிலுள்ள காட்டிலிருந்து ஒரு குரங்கு குடும்பம் வந்து சேரும். முதலில் கூண்டாட்டம் இருந்த அவை முருகனின் அன்றாட பழக்கத்தைக் கண்டு அவனை நம்பியது. முருகன் வேலை செய்யும் நேரம் குரங்குகள் மரங்களில் ஏறி விளையாடும். அவன் ஓய்வெடுக்கும் நேரம் அவனிடம் கிடைக்கும் பழங்களை தின்று மகிழும். முருகன் செய்யும் ஒவ்வொரு செயலையும் குரங்குகள் கவனித்துப் பார்த்து அதை பின்பற்ற முயலும். ஒரு நாள் முருகனுக்கு அவசர காரியமாக அடுத்த கிராமத்திற்குச் செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. இரண்டு மூன்று நாட்கள் தன் தோட்டத்தை விட்டு விலக வேண்டியிருந்தது. தோட்டத்தை யாரிடம் ஒப்படைப்பது என்ற கவலை அவனை ஆட்கொண்டது. அப்போது தினமும் வந்து விளையாடும் குரங்குகள் நினைவுக்கு வந்தன.
இவைகளே என் தோட்டப் பிரதிபிம்பங்கள். இவைகளிடம் சொன்னால் நன்றாகப் பார்த்துக் கொள்ளும்
என்று எண்ணினான். முருகன் குரங்குகளை அழைத்தான்.
நண்பர்களே, எனக்கு சில நாட்கள் வெளியூர் போக வேண்டும். இந்த தோட்டத்தையும் இதிலுள்ள செடி கொடிகளையும் நீங்களே பார்த்துக் கொள்ள வேண்டும். அத்துடன் அதற்கு தினமும் தண்ணீர் ஊற்றுவது மட்டும் மறந்துவிட வேண்டாம்.
நீ கவலைப்படாதே, நாங்கள் உன் தோட்டத்தை பார்த்துக் கொள்கிறோம்.
ஆனால் உடனே ஒரு சந்தேகம் எழுந்தது. தலைக்குரங்கு முருகனிடம் கேட்டது.
நண்பா, நாங்கள் தண்ணீர் ஊற்றுகிறோம். ஆனால் ஒரு சந்தேகம். எந்த செடிக்கு எவ்வளவு தண்ணீர் தேவை என்று எப்படி அறிவோம்? ஒரு மாமரத்திற்கு ஊற்றுவது போல் ஒரு மலர் செடிக்கும் ஊற்றினால் அது சாகாதோ?
<laughs> அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை நண்பர்களே. இதை பாருங்கள். ஒரு செடியின் வேர் பெரியதாக ஆழமாக இருந்தால் அதற்கு நிறைய தண்ணீர் தேவை. வேர் சிறியதாக தளர்த்தியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணீரே போதும். இதைத்தான் நீங்கள் கவனிக்க வேண்டும்.
இந்த யோசனையைக் கேட்டு குரங்குகள் தலையசைத்தன. பொறுப்பை ஏற்றுக்கொண்ட அவை முருகனை வழியனுப்பி வைத்தன. முருகன் வெளியூர் சென்றான். முதல் நாளே குரங்குகள் தோட்டத்தில் கூடின. தலை குரங்கு இவ்வாறு கூறத் தொடங்கின.
மனித நண்பர் சொன்னார், வேர் பெரியதா சிறியதா என்று பார்த்து தண்ணீர் ஊற்றுங்கள் என்று.
அதன்படியே செய்வோம்.
என்று கூறியது. ஆனால் ஒரு பெரும் தவறான புரிதல் அங்கே ஏற்பட்டது. தாய்க்குரங்கு தலைக்குரங்கை பார்த்து,
நாம் எவ்வாறு மரங்களின் வேர்கள் சிறியதா பெரியதா என்று கண்டுபிடிப்பது?
செடியின் வேர் மண்ணுக்கடியில் தானே இருக்கும். அப்போ நாம் மண்ணை தோண்டி மரங்களின் வேர்களை பார்த்து கண்டுபிடிப்போம்.
ஒவ்வொரு செடியின் அடியிலும் உள்ள மண்ணைத் தோண்டின. முதலில் ஒரு சிறிய மலர் செடியை பிடித்து மண்ணோடு சேர்த்து முழுவதுமாக பிடுங்கின. அதன் வேரை பார்த்த அவை,
ஓ, இது சிறிய வேர், இதற்கு கொஞ்சம் தண்ணீர் போதும்.
என்று சொல்லி கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி பின்னர் பிடுங்கிய செடியை மீண்டும் நட்டன. அடுத்து ஒரு கத்திரிக்காய்ச் செடியின் அருகே சென்று அதையும் பிடுங்கிப் பார்த்தது.
இதன் வேர் சற்று பெரியது. இதற்கு நிறைய தண்ணீர் தேவை.
என்று கூறி நிறைய தண்ணீர் ஊற்றிய பின் சரிந்து போன அந்தச் செடியை தள்ளிவிட்டு அடுத்த செடிக்குச் சென்றன. இப்படியாக அவை தோட்டத்திலுள்ள ஒவ்வொரு செடி, கொடி, மரக்கன்று என அனைத்தையும் வேரை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பிடுங்கிப் பிடுங்கிப் பார்த்தன. சிலவற்றை மீண்டும் நட்டன. பலவற்றை அப்படியே காய வைத்தன. மூன்று நாட்களுக்குப் பிறகு முருகன் தோட்டத்திற்கு திரும்பி வந்தான். அவன் கண்களுக்கு எதிரே தெரிந்த காட்சி அவனை அசையாது நிற்க வைத்தது.
ஐயோ, இது என்ன கதி? என்ன நடந்தது இங்கே? <laughs>
என்று அழுது கொண்டு கேட்டான் முருகன். அப்போது தங்கள் செயலில் பெருமை கொண்ட குரங்குகள் துள்ளிக் குதித்து ஓடி வந்தன. தலைக்குரங்கு முருகனிடம் இவ்வாறு பேசத் தொடங்கியது.
நண்பா, நீ சொன்னபடியே செய்தோம். ஒவ்வொரு செடியின் வேரையும் பார்த்தோம். பெரிய வேர் இருந்த செடிகளுக்கு நிறைய தண்ணீர் ஊற்றினோம். சிறிய வேர் இருந்த செடிகளுக்கு கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றினோம். பார், எவ்வளவு நன்றாக நாம் உன் தோட்டத்தை கவனித்துக் கொண்டோம்.
என்று பெருமையாக கூறியது. குரங்குகளின் புத்திகெட்ட பிரயோகத்தைக் கண்ட முருகன் தன் தலையில் அடித்துக் கொண்டான். பூஞ்செடிகள் வாடி, காய்ச்செடிகள் சரிந்து, இளம் மரக்கன்றுகள் வேர்களோடு சூரிய வெப்பத்தில் காய்ந்து கிடந்தன. முழு தோட்டமும் சீர்கெட்டுப் போயிருந்தது. அவனது கண்கள் நீரைச் சிந்தின.
அறிவில்லாதவர்களிடம் ஒரு காரியத்தின் நுணுக்கத்தை புரிய வைக்காமல் பொறுப்பை ஒப்படைத்தது என் மடத்தனம். ஐயோ கடவுளே, எல்லாம் நாசமாகப் போச்சு. <laughs>
நீதி. ஒரு வேலையின் நுட்பமான அர்த்தத்தைப் புரிந்து கொள்ளாத அறிவில்லாதவர்களிடம் அந்த வேலையின் பொறுப்பை ஒப்படைப்பது அந்த வேலையைக் கெடுப்பதோடு பொறுப்புக் கொடுத்தவரின் மிகப்பெரிய முட்டாள்தனமாகும்.